குறிச்சி குளம்ங்க. குன்னத்தூருக்கு பக்கத்தில் கோபி போகிற ரோட்டில் குறிச்சி இருக்குதுங்க. அந்த குளம், இந்த குளம் வந்து ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்பினதாக சொல்கிறாங்க. இப்போ திரும்பவும் இப்போ தான் நம்பி கடை போயிருக்குதுங்க. நேற்று நைட்லேருந்தே தண்ணி நிறையா போயிருக்குதுங்க. இப்போ கம்மியாக போகுதுங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இத்தனை வருஷம் கழித்து குறிச்சி குளம் நம்பி தண்ணி வெளியே போயிருக்குது. இங்கே இது பார்த்திங்கன்னா நிலமட்டத்தில் இருக்குதுங்க. ஆனால் குளம் ஆழம், குளம் ஏரிங்க. குளத்துக்குள்ளே தண்ணி நிற்கிது பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதே தானுங்க, குறிச்சி குளமே தானே. குன்னத்தூர்லேருந்து கோபி போகிற வழியில் இருக்குதுங்க. பெரிய குளம். அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் என்னமோ நம்பி இருக்குதுங்க. அதுக்கப்புறம் நடுவில் ஒரு தடவை ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே என்னமோ கொஞ்சம் வந்திருக்குதுங்க. இந்த தடவை தான் தண்ணி நம்பி கடை போனது இப்போ தானுங்க. இல்லை மரம் பாருங்க அவ்வளோ. குறிச்சி குளத்து பக்கத்தில் இருக்கிற கோயிலை பார்க்குறீங்க. இந்த கோயில் தான் இப்போது சமீபத்தில் கும்பாபிஷேகமாச்சுங்க.
இந்த பக்கத்துல வந்து சூரியபாளையம் அந்த மையத்துலேருந்து போனாலத்துல கிணத்தடி கூட இருக்குது.
சார் அது தெரியல, இப்போ பார்த்து சொல்றீங்களாச்சு.